வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், வென்கூவரிலே நேற்று நடத்தப்பட்ட ரேமிங் அட்டாக் இது ஒட்டுமொத்தமாக 11 பேரை கொன்றிருக்கின்றது. இந்த தாக்குதல் குறிப்பாக 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த தாக்குதலினுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், வான்கூவர் நகரினுடைய தெற்கு பகுதியிலே நடைபெற்று வந்த லாபு லாபு எனப்படுகின்ற பிலிப்பைன் திருவிழா ஒன்றிலே 30 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர், இவர் சீனாவைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகின்றது, சீன டிசெண்டனாக இருக்கின்றார். இவர் தன்னுடைய கருப்பு நிற அவுடி SUV காரிலே வேகமாக அந்த கூட்டத்தை நோக்கி வந்திருக்கின்றார். அந்த கூட்டத்தை காரினால் தாக்கி இருக்கின்றார். அவருடைய அந்த ரேம்பிங் தாக்குதலிலே 11 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், 21 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். சந்தேக நபரான அந்த சீனாவைச் சேர்ந்தவருடைய பெயர் காய்ஜி அடம் லோ என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் தற்போது கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார். இதேவேளை வான்கூவர் நகரினுடைய காவல்துறை இடைக்கால தலைவரான ஸ்டீவ் ராய் இந்த சம்பவத்தை வான்கூவர் நகரினுடைய இருண்ட நாளாக விவரித்திருக்கின்றார். முதற்கட்ட விசாரணை தகவல்களின் அடிப்படையிலே தாக்குதலை நடத்திய சந்தேக நபரிற்கு மனநலம் குறித்த சிக்கல்கள் இருந்ததாக குற்ற புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. தற்காலிகமாக 8 கொலை குற்றச்சாட்டுகள் இவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் குற்றச்சாட்டுகள் இவர் மீது பதிவு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. விழா நடந்த இடமான ஈஸ்ட் 41st avenue மற்றும் ஃப்ரேசர் ஸ்ட்ரீட் பகுதிகள் முழுவதும் நேற்று மாலை வரை காவல்துறையினால் மூடப்பட்டிருந்தது. பலர் அங்கு வந்து மலர்களையும் மெழுகுவர்த்திகளையும் வைத்து தங்களுடைய இரங்கல்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். வான்கூவர் மேயர் கென் சிம் தெரிவிக்கையிலே, இது நினைக்க முடியாத ஒரு கொடூரம். பாசமும் பண்பாடும் கொண்டாட்டமுமாக வந்த அந்த குடும்பங்கள் ஒரு கணத்தில் தங்கள் உலகத்தை இழந்து விட்டனர் என்று தெரிவித்தார். குறிப்பாக இந்த தாக்குதலை நடத்திய சந்தேக நபரினுடைய பின்னணியை வைத்து பார்க்கின்ற போது அவருக்கு இதற்கு முன்பு எந்த ஒரு குற்ற பின்னணியும் இருக்கவில்லை. 2024ஆம் ஆண்டு அவருடைய சகோதரன் மரணமடைந்த சம்பவத்திலிருந்தும் தாயாரினுடைய தற்கொலை முயற்சியிலிருந்தும் அவருடைய குடும்பம் பெரும் நெருக்கடியை சந்தித்ததாக அவர் எழுதியிருக்கின்றார். சம்பவத்திற்கு பின்னர் வான்கூவரிலே பிலிப்பைன்ஸ் சமூகத்தினர் ஒரு தேவாலயத்திலே ஒன்று கூடி கண்ணீரும் வேண்டுதலும் நிறைந்த ஒரு பிரார்த்தனை நிகழ்வை நடத்தியிருக்கின்றார்கள். நாம் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பது இப்போது மிக முக்கியம் என்று அந்த பிலிப்பைன்ஸ் சமூகத்தினுடைய உறுப்பினரான கைரா பெனிக்ஸ் தெரிவித்திருந்தார். இந்த வன்முறை சம்பவத்தை பொறுத்தவரையிலே கடந்த 7 ஆண்டுகளில் கனடாவில் வாகனங்களை ஆயுதமாக மாற்றி நடத்தப்பட்ட 4வது மிகப்பெரிய தாக்குதலாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த தாக்குதல் சம்பவத்திலே இன்னும் ஒரு கோணமும் இருக்கின்றது நேர்களே. அதாவது NDP-யினுடைய தலைவர் ஜக்மீத் சிங் விழா நடந்த இடத்திலிருந்து சில நிமிடங்களுக்கு முன்னர் அந்த தாக்குதல் நடந்த போது வெளியேறியிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
NDP தலைவர் ஜக்மீத் சிங் இந்த சம்பவம் தன்னுடைய மனதை மிகவும் புண்படுத்துகிறது, எங்கள் சமூகத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கருத்தை வெளியிட்டிருந்தார். ஒருவேளை இந்த தாக்குதலானது அரசியல் ரீதியாக குறிவைத்து நடந்திருக்கலாம் என்கின்ற ஒரு கேள்வியும் இதனூடாக எழுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, இன்று கனடாவினுடைய தேர்தல் நாள். நாட்டினுடைய எதிர்காலத்தை யார் வழிநடத்தப் போகிறார்கள் என்பதை கனேடியர்கள் முடிவு செய்ய இருக்கின்றார்கள். வாழ்க்கை செலவினுடைய உயர்வு, சுகாதார அமைப்பிலே அதிக சுமை மற்றும் நெருக்கடியான சூழல், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார மற்றும் அரசியல் அச்சுறுத்தல்களால் உருவாகி இருக்கின்ற கடுமையான சூழ்நிலைகளிலே இந்த தேர்தல் தற்போது நடைபெறுகிறது. ஒன்டாரியோவிலே வாக்குச்சாவடிகள் அனைத்தும் காலை 9:30 அளவிலே திறக்கப்படும், இரவு 9:30 அளவிலே மூடப்படும். முதலாவது முடிவுகள் மரிடைம்ஸ் பிராந்திய வாக்குச்சாவடிகள் மூடப்பட்ட பின்னர் வரத் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதை நேர்கள் கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், அமெரிக்கா முன்மொழிந்திருக்கின்ற ஒரு அமைதி திட்டத்தினால் உக்ரைனியர்கள் பெருமதிர்ச்சியில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக ட்ரம்ப் நிர்வாகம் முன்மொழிந்திருக்கின்ற அமைதி திட்டமானது கிரீமியாவை ரஷ்யாவினுடைய அதிகாரப்பூர்வ வரம்புக்குள் அங்கீகரிக்கும் பொருட்டு இருப்பதாக உக்ரைனிய அதிகாரிகள் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். மேலும் அவர்கள் கிரீமியாவை ஒருபோதும் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க போவதில்லை என்கின்ற நிலைப்பாட்டிலே இருக்கின்றார்கள். 2014 ரஷ்யா தன்னிச்சையாக கைப்பற்றிய நிலத்தை விடுவிப்பது அரசியல் மற்றும் சட்ட ரீதியாக முடியாதது என நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். உக்ரைனிய அரசியலமைப்பை மாற்றி நாட்டில் மக்களவை வாக்கெடுப்பை நடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒருவேளை தற்போதைய அரசு, உக்ரைனிய அரசானது அமெரிக்காவினுடைய அந்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால் உக்ரைனியர்கள் இதை ஒரு துரோகமாகத்தான் கருதுவார்கள். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியினுடைய கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரான அலெக்சாண்டர் மரோஸ்கே தெரிவிக்கையிலே, இந்த ப்ரொபோசல் எதையுமே குறிக்கவில்லை, கிரிமியாவை ரஷ்யாவின் பகுதியாக எங்களால் ஒருபோதும் அங்கீகரிக்க முடியாது என்றார். இதேவேளை ட்ரம்ப் சமீபத்திய நேர்காணல் ஒன்றிலே கிரீமியா ரஷ்யாவுடனே இருக்கும், செலன்ஸ்கியும் இதை புரிந்து கொள்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைனிய மக்களை பொறுத்தவரையிலே சமாதானத்திற்காக தற்காலிகமாக நிலங்களை விட்டுக் கொடுக்க முடியும், ஆனால் நிரந்தரமாக ரஷ்யாவுக்கு தாரை வார்க்க முடியாது என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. மேலும் உக்ரைனிய படைகளின் உயிர் தியாகங்களை மதித்து முழு விடுதலையை மீண்டும் பெறுவதே இலக்காக உள்ளது என்று உக்ரைன் தரப்பு சொல்லியிருக்கின்றது. அரசியலமைப்பை மாற்றி கிரிமியாவை விட்டுக் கொடுப்பது என்பது செலன்ஸ்கி அரசிலே செய்யப்படுமாக இருந்தால் அது ஒரு தேசிய துரோகமாக இருக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் எதிர்கால அரசு அவர் மேல் சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றார்கள். 2023ஆம் ஆண்டு டிஃபென்சிவ் அட்டாக்குகள், குறிப்பாக கோடைகால டிஃபென்சிவ் அட்டாக்குகள் உக்ரைனால் வெற்றிகரமாக நடத்தப்பட முடியவில்லை, அது தோல்வியாக முடிந்திருந்தது. இதன் பின்னர் உக்ரைன் தன்னுடைய நிலங்களை மீண்டும் கைப்பற்ற முடியாது என்பதை புரிந்து கொண்டது. அதனால் தற்போது தக்க வைக்கப்பட்டிருக்கின்ற நிலங்களை பாதுகாப்பதே அவர்களுடைய முக்கிய இலக்காக மாறியிருக்கின்றது. இது உக்ரைன் களமுனையிலே ஒரு பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது.
சில வேளைகளிலே அங்கே ராணுவ புரட்சியும் வர வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் முன்கள வீரர்களை பொறுத்தவரையிலே அரசியல்வாதிகள் எதை முடிவு செய்தாலும் நாங்கள் போராட்டத்தை நிறுத்த மாட்டோம் என்று உறுதியுடன் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த போரிலே எங்களில் சிறந்தவர்கள் பலியாகிவிட்டார்கள், எங்கள் நிலங்களை முழுமையாக மீட்கும் வரை நாங்கள் போராடுவோம் என்பது டொனக்ஸ் பகுதியிலே போராடி கொண்டிருக்கின்ற பல ராணுவ வீரர்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. மாற்றாக உக்ரைன் இந்த நிலங்களை விட்டுக் கொடுக்க முடிவெடுத்தால் நவீன ஆயுத உதவி, பயிற்சி மற்றும் எதிர்கால ரஷ்ய ஆக்கிரமிப்புகளுக்கு எதிர்ப்பு வழங்குதல் என்று சொல்லி பல பாதுகாப்பு தொடர்பான உதவிகளை நேட்டோ வழங்கும் என்பது அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஆகவே நிலத்தை இழந்துவிட்டு அவர்கள் பாதுகாப்பை பெற்று எதை செய்ய போகிறார்கள்? முற்றுமுழுதாக சுயபலமில்லாமல் மாற்றார் தயவிலே போரில் இறங்கிய உக்ரைனுடைய நிலை தற்போது மிகவும் பரிதாபமான ஒரு சூழலில் தான் இருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, அடுத்த முக்கியமான கனேடிய செய்தியை பார்த்தோமாக இருந்தால் டொரண்டோ போலீஸ் ஆபரேஷன்ஸில் இருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. சரியாக நேற்றிரவு 9:20 அளவிலே குயின்ஸ்வே ராயல் யோர்க் ரோட் ஏரியாவிலே ஒரு கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. எட்டோபிகோக்கில் நடைபெற்றிருக்கின்ற இந்த தாக்குதலை பொறுத்தவரையிலே நேரிலே ஒரு நபர் உயிரிழந்திருக்கின்றார். தாக்குதல்தாரி தற்போது கைது செய்யப்பட்டு போலீஸ் கஸ்டடியிலே வைக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஹிட் அண்ட் ரன் சம்பவம் ஒன்றும், அதாவது வாகனத்தால் மோதிவிட்டு தப்பியோடுகின்ற சம்பவம் ஒன்றும் அதே பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. 20 வயதான ஆண் ஒருவர் இந்த வாகன மோதல் சம்பவத்திலே கடும் காயமடைந்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. உயிருக்கு ஆபத்தான நிலையிலே அவர் தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் தீயணைப்பு படை வீரர் ஒருவர் கடுமையாக காயமடைந்திருக்கின்றார். 4 அலாம் தீ விபத்து ஒன்று நேற்று மாலை நடைபெற்றிருக்கின்றது. ஒரு புல்மேடு ஒன்றிலே இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே ஏராளமான தீயணைப்பு வீரர்கள் அந்த புதர் மண்டிய பிரதேசத்தை சுற்றி வளைத்து தீயணைப்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடுமையான ஹீட் ஸ்ட்ரோக்கின் காரணமாக ஒரு வீரர் காயமடைந்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அவர் தற்போது உயிருக்கு ஆபத்தற்ற நிலையிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். Fire fighters relay pump technique எனப்படுகின்ற ஒரு டெக்னிக்கிலே பல ஃபயர் என்ஜின்களை பயன்படுத்தி ஒரே நேரத்திலே தீயணைப்பு முயற்சியை செய்து கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக வெஸ்ட் பவுண்ட் ஸ்டீல்ஸ் அவென்யூ வீதிகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் டொரண்டோ போலீசினுடைய ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது. கிப்ளிங் அவென்யூ லேக்ஸ் ரோட் பகுதியிலே சரியாக நேற்றிரவு 8:49 அளவிலே பல வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி இருக்கின்றது. அதேவேளை ஒரு வாகனம் பில்டிங் ஒன்றுடன் மோதி இருக்கின்றது. இன்னொரு வாகனம் ஒரு கம்பத்துடன் மோதி இருக்கின்றது. பலர் காயமடைந்திருக்கின்ற நிலையிலே போலீசார் தொடர்பாக லேக்ஸோ BLVD வீதியை கிப்ளிங் அவென்யூ மற்றும் 7th ஸ்ட்ரீட்டுக்கு இடையிலே பூட்டிவிட்டு விசாரணைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பகுதியிலே போக்குவரத்து தாமதமாகலாம் என்று போலீஸ் தரப்பு அறிவித்திருக்கின்றது. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, 16 வயதான கனடிய பிரஜை ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. சென்ட் கேத்தரின்ஸ் நைட் கிளப்பில் வைத்துதான் இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். நயாகரா ரீஜனல் போலீஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். சரியாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 12:45 அளவிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த நைட் கிளப்பிலே இருக்கின்ற பாத்ரூமில் வைத்துதான் இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலை கருப்பு நிற ஸ்வெட்டர், பிளாக் நைக் ஸ்வெட்டரை அணிந்த ஒரு சந்தேக நபர் நடத்தி இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த தாக்குதலை நடத்திய ஆணை தற்போது போலீசார் தேடி வருகின்றார்கள். அது தொடர்பான விவரங்களை இரகசியமான முறையிலே கிரைம் ஸ்டாப்பர்ஸ் ஊடாக தமக்கு தெரிவிக்குமாறும் போலீஸ் தரப்பு கூறியிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. மேலதிகமாக 10 கனேடிய வேலை வாய்ப்புகள் நம்முடைய கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்திலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதிலே பெரும்பாலானவை ஒர்க் பெர்மிட் இல்லாமலும் அப்ளை பண்ணக்கூடியவை. Salon manager, team leader, admin manager, staff coordinator, physiotherapist, supervisor, web designer, வீட்டு பணியாளர், பெயிண்டிங் சூப்பர்வைசர், பெயிண்டர் போன்ற வேகன்சிகள் அதிலே இன்றைய நாளுக்கு வந்திருக்கின்றது. ஏறக்குறைய கடந்த 3 நாட்களில் மட்டும் 80க்கும் மேற்பட்ட வேகன்சிகள் பப்ளிஷ் ஆகி இருக்கின்றது. அனைத்தும் உத்தியோகபூர்வமாக வெளியாகிய வேகன்சிகள். ஏறக்குறைய ஒரு மாத கால டைம் இருக்கின்றது. அதற்குள்ளே நேயர்கள் அதற்கு அப்ளை பண்ண முடியும் விரும்பினால். ஸோ அதை பற்றிய டீட்டெயிலான விவரங்களை பார்த்துக் கொள்ள நம்முடைய கனடியன் ஜாப்ஸ் தமிழ் தளத்தையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு வேலைவாய்ப்புகள் மற்றும் செய்திகளுக்கான தனித்தனி வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.